அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமைய போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 25/11/2024 குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 10ஆம் நாள் திங்கட்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 6லிருந்து 7 மணி வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 1:45 முதல் 2:45 வரை, மாலை 7:30 முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் 7:30 9 மணி வரை. குளிகை 1:30 முதல் 3 மணி வரை. யமகண்டம் 10:30 முதல் 12 மணி வரை. இன்று அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:15 விருட்சக லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க 12 ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு உங்களுக்கு இஷ்டமான கடவுளினுடைய பெயரையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. மேலும் உங்களுக்கு ஜோதிட சந்தேகங்கள் இருக்குது, அதை நீங்கள் முழுமையாக கேட்டுக்கொள்ளணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு கேட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா தடைகளையும் நீக்கக்கூடிய சரியான பலன்களை சொல்லுவாங்க. நீங்கள் சரியான முறையில் பரிகார பலன்கள் செய்யும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்க போகிறது. இன்று நீங்கள் மேற்கொண்ட அனைத்து செயல்களுமே நீங்கள் சற்று சிந்தித்து செயல்பட்டால் மட்டும் போதுமானது. இன்று மன உளைச்சல் இன்றி மகிழ்ச்சியாக காணப்படுவீர்கள். பணி சுமை பொறுத்தவரை பணியில் இன்று சிறு சிறு தவறுகள் ஏற்பட நேரிடலாம். கவனமாக திட்டமிட வேண்டியது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உணர்ச்சி பூர்வமாக அணுகுவீர்கள். இதனை தவிர்த்து நட்பு முறையோடு பழக வேண்டும். இதனால் அன்பு அதிகரிக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று குடும்ப செலவீனங்கள் அதிகரித்து காணப்படும். தேவையற்ற வீண் செலவுகள் காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது முக்கியம். தோள்கள் அல்லது கைகளில் வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பயணங்கள் உங்களுக்கு ஏற்படலாம். இன்றைய செயல்களை கவனமாக கையாள வேண்டும். எந்த செயல் செய்தாலும் ஒன்றிற்கு இரண்டு முறை யோசிப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று அவ்வளவு சிறப்பானதாக இருக்காது. பணிகள் அதிகமாக காணப்படலாம். இதனால் சிறிது பதட்டம் காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம். அதற்கு ஏற்றவாறு நடந்து கொண்டு ஒற்றுமையாயிருங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை ஆன்மீக பயணங்களுக்கான பண செலவு இன்று ஏற்படலாம். அதனால் பண இழப்பு ஏற்படுவதற்கான சின்ன சின்ன வாய்ப்புகள் காணப்படுகிறது. கவனம் தேவை. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல் நலத்திற்காக செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு சற்றே கவலையை ஏற்படுத்தலாம்.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று குடும்பத்திற்காக பணம் செலவு செய்ய வேண்டியது இருக்கலாம். இது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கலாம். இன்று நம்பிக்கையுடன் இருப்பது நல்லது. சிறந்த வளர்ச்சி சாத்தியம். பணியை பொறுத்தவரை பணியில் வளர்ச்சி காணப்படும். பணியில் வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவை பராமரிப்பீர்கள். இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சிறப்பானதாக காணப்படும். உங்களிடம் அதிக பணம் காணப்படும். அதனை சிறந்த முறையில் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அமைதியாக இருந்தால் ஆரோக்கியமாக இருக்கலாம். நீங்கள் அதிக உற்சாகத்துடன் காணப்படுவீர்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது செயல்களை புத்திசாலித்தனத்தோடு செய்ய வேண்டும். தவறுகள் நேர வாய்ப்புள்ளதால் சிறிது கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் செய்யக்கூடிய செயலின் கூடுதல் முயற்சி தேவை. பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாக காணப்படுகிறது. தவறுகள் நேர வாய்ப்புள்ளதால் கவனமாக பணிகளை கையாள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அதிருப்தி காண்பீர்கள். இன்று சிறிது நேரம் உங்களது பிரியமானவரோடு பேசுவதை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிக செலவுகள் காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். திட்டமிட்டு பணத்தை கவனமாக செலவு செய்ய வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் காரணமாக தொடைகளில் வலி காணப்படலாம். தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆன்மீக ஈடுபாடு மூலமாக ஆறுதல் பெறலாம். பிரார்த்தனை மற்றும் தியானம் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். மனதில் உற்சாகமாகவும் முகத்தில் புன்னகையுடனும் இருப்பீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணி சுமை அதிகமாக இருக்கும். திட்டமிட்டு பணிகளை மேற்கொள்ள வேண்டும். பணியின் போது கவனம் சிதறாமல் மனதை ஒருமித்து பணியாற்றுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை மனதில் தோன்றக்கூடிய குழப்பங்கள் காரணமாக உறவில் அதிருப்தி காண்பீர்கள். நீங்கள் துணையிடத்தில் மனம் திறந்து பேச வேண்டும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை வரவு செலவு இரண்டும் காணப்படலாம். பணத்தை கவனத்தோடு கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மனதில் குழப்பம் காணப்படலாம். சூடு சம்பந்தமான பிரச்சனைகள் காணப்படலாம். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் சில தடைகள் காணப்படலாம். முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. நேர்மறை எண்ணத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாக காணப்படலாம். சுமூகமான பலன்கள் கிடைக்க சிறப்புடன் திட்டமிட வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சியை பராமரிக்க துணையுடன் மனம் திறந்து பேச வேண்டும். அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டியது நல்லது. ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டால் இன்று அனைத்தும் சிறப்புடன் காணப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமையில் சிறப்பான பலன்களை காண்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் இன்று அஜீரண கோளாறு போன்று சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பரந்த நோக்கோடு நீங்கள் காணப்படுவீர்கள். இதனால் உங்களது லட்சியத்தை எளிதாக அடைவீர்கள். நேர்மறையான அணுகுமுறை அசாத்தியமான வெற்றியை பெற்றுத்தரும். ஆன்மீக மற்றும் தொண்டு நடவடிக்கைகளில் ஈடுபடுவதன் மூலமாக ஆறுதல் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சாதகமான சூழ்நிலை காணப்படுகிறது. திருப்தி நிலவும். புது விஷயங்களை கற்றுக்கொள்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையை வெளியிடங்களுக்கு அழைத்து செல்வதன் மூலமாக மகிழ்ச்சி அடைவீர்கள். நீங்கள் இருவரும் மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவித்து மகிழ்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவிற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. திறமையான பணிக்கு ஊக்கத்தொகை வகையில் பணம் கிடைக்கும் வாய்ப்புள்ளது.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான வெற்றி காணப்படும் நாளாக அமைகிறது. அனுசரணையான வார்த்தைகளின் மூலமாக பிறரை கவர்வீர்கள். உங்களிடம் காணப்படக்கூடிய வெற்றி காரணமாக நீங்கள் உச்சத்திற்கு செல்வீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்து சவால்களை எளிதாக சமாளிப்பீர்கள். பணிகளை செய்யும் போது அனுசரித்து நடந்து கொள்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். இருவரும் நட்பு முறையோடு பழகுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் இருக்கக்கூடிய பணம் திருப்திகரமானதாக இருக்கும். நல்ல பயனுள்ள விஷயங்களுக்கு பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சகஜமான அணுகுமுறை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஆன்மீகத்தில் மிகுந்த ஆர்வம் உள்ள நாளாக அமையப் போகிறது. இன்று சுமூகமான பலன்கள் உங்களுக்கு சற்றே கிடைக்கப் போகிறது. திறமையாக திட்டமிட்டால் எதிலும் வெற்றி பெறலாம். பணியை பொறுத்தவரை குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க இயலாது. உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கலாம். முறையான திட்டம் உங்களது பணிகளை நேரத்தில் முடிக்க உதவியாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். அதனை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். நல்லுறவை பராமரிக்க அதனை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண அதிர்ஷ்டத்திற்கான வாய்ப்பு குறைவு. தேவையற்ற செலவினங்கள் செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல் நலத்திற்காக செலவு செய்ய நேரிடலாம். சில ஒவ்வாமை காரணமாக பாதிப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இன்று உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். உற்சாகம் மற்றும் மகிழ்ச்சி காரணமாக செயல்களை எளிதில் முடிப்பீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் இன்று சூழல் மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். பணிகளை எளிதாக தன்னிச்சையாக முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது உணர்வுகளை துணையிடத்தில் பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் தேவையை விட அதிகமாக காணப்படும். வங்கியில் தேவையான பணத்தை பராமரிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக காணப்படும். மன தைரியம் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறந்த வளர்ச்சி காணப்படும் நாளாக அமைகிறது. கடின முயற்சியால் வளர்ந்து வெற்றி காண்பீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். பணியில் புதிய கருத்துக்களை கொணர்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையுடன் நல்லுறவு கொண்டிருப்பீர்கள். நேர்மறை அணுகுமுறை மூலமாக பிரியமானவருடைய இதயத்தில் இடம் பிடிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி காணப்படுகிறது. சேமிப்பை உயர்த்த முடியும். பண இருப்பை நன்கு பராமரிக்க முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் விரைந்து செயலாற்றுவீர்கள். இதனால் உங்கள் ஆரோக்கியம் சிறப்புடன் காணப்படுகிறது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வெற்றி கிடைக்கும் நாளாக அமைகிறது. நீங்கள் இன்று தைரியமாக இருப்பீர்கள். உங்களது முயற்சி நல்ல பலனை அளிக்கும். இன்று பயணங்களுக்கான வாய்ப்பு காணப்படுகிறது. பணியை பொறுத்தவரை பணியில் வெற்றி காண்பீர்கள். உங்களுடைய ஆற்றலை இன்று உணரும் நாளாக அமைகிறது. அதிக தன்னம்பிக்கை காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையின் நன்மதிப்பை பெற இன்றைய நாள் உங்களுக்கு உகந்த நாளாக அமைகிறது.
இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமையில் எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது. அனைத்தும் சிறப்பாக காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. செரிமானம் சம்பந்தமான பிரச்சனைகள் காணப்படலாம். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.